பகைத்து நடந்தால் என்ன தண்டனை ஒருவரோடு பகைப்பதற்கு தண்டனையும் இரத்த உறவுகளை பகைப்பதற்கு தண்டனை வேறு வேறு இரத்த உறவுகளை பகைத்து நடந்தால் தண்டனையை பாருங்க சகிகள் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கம் அவர் அறிவிக்கிறார்கள் படைத்து ஹத்தா இதா படைப்புகள் எல்லாம் படைத்து முடிந்த உடனே காலத்தில் இரத்த உறவு இறைவனை பொறுத்தவர் எங்களுக்கு தான் உயிருள்ளது மட்டும்தான் பேச முடியும் இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இறைவனிடத்தில் என்ன செய்ய முடியும் முறையிட முடியும் பேச முடியும் இறைவனை பொறுத்தவரை எல்லாவற்றுக்கும் உருவமும் அமைப்பும் என்ன செய்கிறது இருக்கிறது படைத்த உடனேயே இரத்த உறவு எழுந்து நின்றது இரத்த உறவு எழுந்து நின்றது இறைவனிடத்தில் பேசுகிறது ஹாதா என்னை முறிப்பவர்களை பற்றி நான் பாதுகாப்பு தேடுகின்ற இடம் என்னை முறிப்பவர்களை பற்றி பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது காலனம்

இரத்த உறவுகளை முறித்துக் போகிறீர்களா என்ற வசனத்தை என்றார் இந்த உலகத்திலே யார் இஸ்லாத்தை புறக்கணித்தாலும் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக இரத்த உறவை முறித்தலும் அடங்கும் அதுவும் பசாதுகள்ல உண்டு இரத்த உறவுகளை என்ன செய்தது முறித்தது நல்லா உறவுள்ளாலும் என்று சொல்லி காட்டுகிறார் அன்புள்ள சகோதரர்களே சகிள் முகாரியின் ஐயாயிரத்தி ஒன்பது நூத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம் அறிவிக்கிறார்கள் இரத்த உறவு என்பது வேறு தொகுதிகள் போன்றது அந்த பிணை பிரிக்குதே அது மாதிரி உள்ள விஷயம் இரத்த உறவு சொல்லுது அதை சேர்க்கிறார்களோ அதை நான் சேர்ந்து நடப்பேன் துண்டிக்கிறார்களோ அதை நான் என்னது துண்டிப்பேன் மூன்று மாதிரி சொல்லலாம் அது வந்து என்னது இரத்த உருகள் வேறு தொகுதிகள் போன்றது

மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டிய ஒரு இடம் அடுத்ததாக இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்பதை ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்கள் எந்த இடத்திலே வைத்து பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அவர்களுக்கு அன்போடு நடந்து அவர்களுக்கு கொடுத்து செலவழித்து தர்மம் செய்வது அது என்ன செய்யவில்லை குறிக்கவில்லை அது இரண்டாவது கட்டம் ரசூல் சல்லா அலுவலம் சொல்கிறார்கள் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒராது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி அப்துல்லாஹிப் அம்பரதையெல்லாம் அறிவிக்கிறார்கள் லைசல் வாசில் பில் முகாஃபி கொடுப்பவன் அல்ல

அவன் தான் சேர்ந்து நடப்பவன் சொல்கிறார்கள் இதை விட மிக முக்கியம் நமக்குள்ள ஆயிரம் கேள்வி வந்தீங்கன்னு சொன்னனே இப்படி எல்லாம் பிரச்சனைக்கு அப்படி நம்ம என்ன செஞ்சாலும் கணக்கெடுக்கிறாங்க எவ்வளவு சொன்னாலும் ஒண்ணுமே செய்யல தான் நடந்து கொள்றாங்க நம்ம ஒன் நன்றி எதிர்பார்க்கல ஆனா நம்மளுக்கு நன்றி கேடா நடந்தா வேதனை வருமே இந்த மாதிரி என்று சொல்லி நம்மளுக்கு ஆயுத கேள்வி வந்து அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு செய்தியை பாருங்கள் முஸ்லீம்லே ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம் அபுஹூரில் அருதுல்லா நறிவிக்கிறார்கள் அண்ணன் ரஜுலன் காலையா ரசூலல்லா ஒரு மனிதர் வந்து ரசூலா அப்படின்னு சொல்றாங்க இன்னலையே கராபத்தன் அசிலு ஹுமையத்த உனியுவா ஒசிலு இலையும் அய்யோ சீ ஊனி அய்யோ சி உன இலையவா எனக்கு உறவுகள் இருக்கு ஆனால் சேர்ந்து நடக்கிறேன் ஆனால் அவங்க தும்பிச்சிடுறான் நான் சேர்ந்து நடக்க எனக்கு ஆசைப்படுறேன் ஆனால் அவங்களோட வேலை என்ன என்னையை கட் பண்ணுறது தான் எங்க எங்கே போனாலும் கட் பண்ணி நடப்பது தான் இருக்கும் சில சில ஊர்கள் தூரமாக இருக்கும் நீங்க அந்த ஊர்ல உள்ள உறவுகளை கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனா அந்த ஊருக்கு நீங்க எப்ப போயிட்டு மறுபடியும் திருப்பி போனாலும் ஒரு செய்தி கேள்விப்படிப்பீங்க என்ன புரியாம என்று நீங்க கன்ஃபார்மா உங்களுக்கு தெரியும் இந்த ஊர்ல இந்த குரூப் தான் என்ன செஞ்சிக்கும் இந்த செய்தியை பரத்து எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் நம்மளோட இப்படி என்ன செய்யறாங்களே நடந்து கொள்றாங்களே என்ற வேதனை வரக்கூடிய அமைப்புல இருக்கு ஏதாவது செய்திகள் காதுக்கு வந்துகிட்டே இருக்கு அப்புறம் சுற்றுசலாட்ட சொல்றாரு எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் என்னை முடிச்சு நடக்கிறாங்க எவ்வளவு நல்ல முறையில நடந்தாலும் எனக்கு மோசமாவே நடக்கிறாங்க நான் இரக்கமா நடந்தாலே அதை சொன்னது உண்மையாக இருந்தால் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு சாம்பல் சுடு சாம்பலை புகட்டி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்ன தேவை செஞ்சாலும் அணியாயிச்சுறாங்களே என்ற தானே உங்களுக்கு என்ன அவனுக்கு அடிக்கணும் ஏசனோ பதில் சொல்லணும் அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய என்ன

எரிந்த சாம்பலை நீங்கள் போட்டி இருக்கிற அப்படின்னா வெளிப்படையில நீங்க உங்களோட வேலையெல்லாம் செய்யுங்க தண்டனையே இறைவன் கொடுத்து நீங்க அதை பற்றி என்ன செய்ய வேண்டாம் யோசிக்க வேண்டாம் சொல்லலாம் அப்ப எவ்வளவுதான் பயிர் துண்டித்தாலும் நமது கடமை நம்ம சேர்ந்து கொண்டு நடப்பது நம்ம குறை செய்ய போறது நம்ம அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமி நம்மள விஷயத்தில் குறை வைக்க போவது இல்லை அதனால் அன்புள்ள சகோதரர்களை என்ன நடந்தாலும் இதுல விஷயத்துல என்ன செய்ய வேண்டும் நாங்கள் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் இந்த செய்தி அல்லாவிடம் ஒரு உதவியாளனும் எங்களுக்கு இருப்பான் என்ற செய்தியில் வரும் ஒரு உதவியாளனும் இருப்பான் என்ற செய்தியில் வருவதை நாங்கள் பார்க்கிறோம் கடைசியாக அன்புள்ள சகோதரர்கள் எதுவாக இருந்தாலும் இரத்த உறவுகள் விஷயத்தில் நமது சொந்தங்கள் பந்தங்கள் விஷயத்தில் நாம் அந்த இடத்திலிருந்து தான் புறப்பட்டோம் எமது முன்னேற்றங்கள் அந்த இடத்திலிருந்தான் நடந்தன எமது வளர்ச்சி எமது வாழ்க்கை அந்த இடத்திலே ஒரு காரணம் இல்லாமல் வளர்ந்திருக்க முடியாது என்கின்ற மனோபாவம் நம்மளுக்கு இருக்க வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அவைகளெல்லாம் இறைவன் எங்கள் ஊடாக கொடுக்கிறான் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டுமே ஒளியே எங்களுக்கு அது இல்லை என்று சொன்னால் அல்லாஹுற பொள்ளாலும் அவர்களுக்கு வேறு வழியில் என்ன செய்வான் கொடுப்பான் என்பதை நாங்கள் புரி எனவே இந்த இதை மனதிலே வைத்து கடைசியாக அல்லாவுக்கும் முரணாக நடக்கிற நேரத்தில் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் விரோதமாக நடக்கிற நேரத்தில் இரத்த உறவு என்ற பெயரில் ஒத்து போவது அதில் அடங்காது இரத்த உறவு என்று இரத்த உரை சேர்ந்து நடத்த அவர்களை கவனித்து அவருடன் அன்பு நடத்தல் அதற்காக அவன் இரத்த உருவர்களை இஸ்லாம் சேர்ந்து நடக்க சொல்லியிருக்கேன் என்ன குஃபுரான கல்யாணம் நடந்தாலும் சரி மார்க்கத்துக்கு முரணாக நடந்தாலும் நான் போவேன் என்பது இரத்த உறவுகளை சேர்ந்த நடத்தல் அடக்காது அவர்கள் செய்கின்ற எல்லா விதத்துக்கு நான் என்ன செய்வேன் ஒத்துழைப்பேன் என்பது அதில் அடக்காது அவர்கள் செய்கின்ற எல்லா குஃபருக்கும் நான் ஒத்துழைப்பேன் அடங்காது அவர்கள் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கு நான் என்னது அமைதியாக போவது அதில் அடங்காது மாற்றமாக மாற்றமாகல்ல சொல்லம் சொன்னது போன்ற எல்லா கோத்திரங்களையும் அழைத்து உங்களை நான் நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியாது இரத்த உறவுகள் விஷயத்துல என்ன செய்வேன் நான் உங்களோடு பேணி நடப்பேன் என்பது போடு நடந்து கொள்ள வேண்டும் லா தஜிது கௌமன் நீங்கள் ஒரு பொழுதும் காண மாட்டீர்கள்

அல்லாஹாவுக்கும் ரசூலுக்கும் முரண்படுகின்ற இடங்களில் நேசம் வைப்பது நீங்க என்ன செய்ய மாட்டீர்கள் காண மாட்டீர்கள் உலா ஈக்க கத்தபஃபி குலுபிஹிமுல் இமான் அவர்களது உள்ளங்களில் தான் இறைவன் ஈமானை எழுதிவிட்டான் என நசூர் இல்லாஹி சல்ல அல்லாஹ்ஹோலிவர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குருவானிலேயே சொல்லிக்காட்டு உலா ஈக்க கத்தபஃபி குலுபிகிமுல் ஈமான் அவர்களது உள்ளங்களில் அல்லாஹ் ஈமானை எழுதிவிட்டான் என அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான் எனவே சேர்ந்து நடப்பது வேறு பாவங்களுக்கு ஒத்துழைப்பது வேறு இது வேறு அது வேறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எமது உறவுகளை பேணி அவர்களுக்கு ஒரு சிறந்த அருள்மிக்க மக்களாக அல்லாஹ் உறவுகளாலுமே எங்களை மாற்றுவதற்கு அல்லாஹிடத்திலே பிரார்த்திப்போம்